கணினிமயமாகும் பொழுதுக்கு ஏற்படுகின்ற தவறுக்கு மீண்டும் நம்மளுடைய சொத்து வரலாறுகளை எல்லாம் ஆவணப்படுத்தி கொண்டு போய் நாம் அதை முன்னிறுத்தினால்தான் அதை நம்மளுடைய சொத்தாக அதை நாம் அடைய முடியும். ஆவணங்களை திருத்தப்பட வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு மனைதாரர்களும் அந்த ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்ட ஆவணங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, சரியாக இருக்கிறதா, தவறாக இருக்கிறதா, பெயர் மட்டும் தவறாக இருக்கிறதா, அல்லது நம்மளுடைய பரப்பளவில் தயாராக தவறு இருக்கிறதா, எந்த வகையில் தவறு இருக்கிறது என்பதையும் நமக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தோராய பட்டாவில் இருந்து அந்த அளவிற்கும் இப்போது இருக்கின்ற அளவிற்கும் சரியாக இருக்கிறதா, எப்படியெல்லாம் நாம் நம்முடைய சிந்தனையை செலுத்தி அதை நாம் ஆய்ந்து அறிய வேண்டுமோ அந்த வகையில் நாம் ஆய்ந்து அறிந்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் இல்லை என்றால் நாம் இழக்க வேண்டியவர்களாக அதை மீளவும் நாம் அதை கைவசப்படுத்தக்கூடிய கைப்பற்றக்கூடிய நிலையில் இல்லாதவர்களாக ஆகிவிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்றைக்கு நாம் இந்த இருந்து கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு மேதாவித்தனமாக இருந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் இவைகள் எல்லாம் நிகழ்கிறது. அதை நாமும் கூட மேலோட்டமாக இருந்து விடாமல் முன்னெச்சரிக்கையாக கவனமாக அறிந்து நாம் அவற்றையெல்லாம் சரி செய்து கொள்ளப்பட வேண்டும். அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நான் சொல்லிவிட்டு போய்விடுவேன். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அவர்களுக்குத்தான் இது நிரம்ப தெரிந்திருக்க வேண்டும். நானும் கூட நான் என்னுடைய அனுபவத்திலே இருந்து பார்க்கின்ற பொழுது ஒன்றும் இல்லை, புறம்போக்குன்னு நாம் சொல்லிக்கிறோம். புறம்போக்குக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கோர்ட்டு வரைக்கும் ஜனாதிபதிக்கு எல்லாமே மனு போட்டு இருக்கிறாங்க, போறவங்க போறாங்க. அந்த புறம்போக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதுல வந்து அவர்களுக்கு ஒரு இந்த நிலம்தான் இல்லை, எந்த நிலமாக இருந்தாலும் அதை நாம் எந்த வகையில் நாம் அதை கைப்பற்றப்பட வேண்டும், எந்த வழியை நாம் பின்பற்றப்பட வேண்டும் என்பதையெல்லாம் கண்டறிந்து அதன் வழியில் செல்ல வேண்டும்.